Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் பார்க்க போவது உலர்ந்த திராட்சையின் மருத்துவ குணங்கள்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
இந்த பழ வகையிலும் ஒரு சிலவற்றில் விதையும் சிலவற்றில் விதை இல்லாததும் உண்டு. பொதுவாக இதை உலர்ந்த திராட்சை பழம் என்று சொல்வதில்லை, கிசுமுசு பழம் என்றுதான் கூறுகின்றனர். ரொட்டி, கேக், பாயாசம் இன்னும் பல வகையான பலகார வகைகளுக்கும் இதை பயன்படுத்துகின்றனர். கசாய லேகியம் வகைகளுக்கும் கூட இதை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த பழத்தில் B1 vitamin உயிர்ச்சத்து மட்டுமே இருக்கிறது. ஆனால் சுண்ணாம்பு சத்து அதிகமாயிருக்கிறது. அதிக சுண்ணாம்பு சத்துள்ள பழம் புளியம்பழம் ஒன்றுதான். அதற்கு அடுத்தது விளாம்பழம். வேறு எந்த வகையான பழத்திலும் இது போன்ற சுண்ணாம்பு சத்து கிடையாது. கருப்பு பச்சை திராட்சை பழங்கள் சீதளத்தை தரும். ஆனால் உலர்ந்த திராட்சை பழம் உஷ்ணத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. சிறுவர்களுக்கு உடல் வளர்ச்சி பெற எலும்புகளுக்கு போதுமான ஊட்டம் தேவைப்படும். எலும்புகள் ஊட்டம் பெற்று உறுதியாக வளர அவற்றுக்கு சுண்ணாம்பு சத்து அதிகம் தேவைப்படும். எனவே இந்த சுண்ணாம்பு சத்தை தரக்கூடிய இந்த உலர்ந்த திராட்சை பழத்தை குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் அவர்கள் நல்ல உடல் பலத்துடன் வேகமாக வளர்ந்து வருவார்கள். எலும்புகளோடு பற்களும் உறுதியாக அமையும். இது அவர்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். ஆகையால் வளரும் குழந்தைகளுக்கு இரவு உணவிற்கு பின் தினசரி 15 முதல் 20 வரை திராட்சை பழங்களை கொடுத்து வருவது நல்லது. வயோதிக நிலைக்கு வந்துவிட்டாலே அவர்களை பல நோய்கள் தாக்கும். நரம்பு தளர்வு உண்டாகும். உடல் பலம் குறையும். பற்களில் கோளாறுகள் ஏற்படும். பற்கள் அசைந்து விழவும் செய்யும். கண் பார்வை மங்கும். இருதய துடிப்பு தளரும். ஆகையால் வாலிப வயது தாண்டி வயோதிக வயதிற்கு வரும் பொழுது தினசரி 15 உலர்ந்த திராட்சை பழத்தை இரவு ஆகாரத்திற்கு பின் சாப்பிட்டு வந்தால் வயோதிக வயதில் தளர்வு ஏற்படாது. எலும்புகள் உறுதியாக இருக்கும். பற்கள் கெட்டிப்படும். பல் சம்பந்தமான எந்த கோளாறும் ஏற்படாது. இருதயம் பலத்துடன் இருக்கும்.
குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் பெண்கள் இரவு சாப்பாட்டிற்கு பின் கைப்பிடி அளவு உலர்ந்த திராட்சை பழத்தை சாப்பிட்டு வந்தால் குழந்தைகளுக்கு தேவையான சத்துள்ள பால் உற்பத்தியாகும். வயிற்றில் வளரும் குழந்தையின் எலும்புகள் பலப்படும். மண்டையோடு பலத்துடன் இருக்கும். திராட்சை பழங்களை சாப்பிட்டு வந்தால் வயோதிக காலத்தில் கோல் ஊன்றாமல் ஊக்கத்தோடும் நிறைந்த பற்களுடனும் சுகமாக வாழலாம். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.